நடிச்சா ஹோம்லியா மட்டும்தான் நடிப்பேன், கவர்ச்சிலாம் என்னால காட்டி நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள என்ட்ரி ஆனவங்க தான் அனுபமா பரமேஸ்வரன்.
ஆமாங்க.
இவங்க தமிழ்ல கொடி, தள்ளி போகாதே, சைரன் அப்படின்னு சொல்லி சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ்ல ஹீரோயின்ஸ் எல்லாம் கிடைக்காம டைரக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலகட்டத்துல சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தவங்க தான் இந்த அனுபமா பரமேஸ்வரன். அது மட்டும் இல்லாம நம்ம தனுஷ் சார் கூட வேற கொடி படத்துல நடிச்சிட்டாங்க. இதனால இவங்க தமிழை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் ஹீரோயிங்கா ஆயிரலாம் அப்படின்னு ஒரு பெரிய பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இவங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த விஷயமே நடக்கல. அதனால இவங்களால தமிழ்ல பெருசா ஜெயிக்க முடியல. சரி, தமிழ் போனா என்ன, நம்மோட ஸ்டேட்டான கேரளாலையும் ஆந்திராலையும் போய் மார்க்கெட்டை புடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஆனா அங்கேயும் இவங்களை யாரும் பெருசா கண்டுக்கவே இல்ல.
ஒரு பக்கியும் காணா.
இவங்க நினைச்ச மாதிரி இவங்களால டாப் ஹீரோயின் ஆக முடியல. அது மட்டும் இல்லாம இப்ப வர ஹீரோயின்ஸ் எல்லாருமே நீங்க படத்துல எனக்கு சான்ஸ் கொடுத்தா மட்டும் போதும், நீங்க எப்படி நடிக்க சொன்னாலும் நாங்க நடிக்கிறோம் அப்படின்னு ரொம்ப ஓப்பனா இறங்கி வந்துட்டாங்க. அதனால நம்ம அனுபமாவால புதுசா வர ஹீரோயின்ஸ் கூட போட்டி போட முடியாம, இருங்கடி நீங்க மட்டும்தான் கவர்ச்சி காட்டுவீங்களா, நானும் இறங்கி காட்டுறேன் அப்படின்னு முடிவு பண்ணி லேட்டஸ்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி போர்ல ரிலீஸ் ஆன டில்லு ஸ்கொயர் அப்படின்னு ஒரு தெலுங்கு மூவில ரொம்பவே ஹாட்டான ஒரு லிப் லாக் சீன்ல நடிச்சிருக்காங்க. இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நம்ம நெட்டிசன்ஸ் எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அனுப்பமாவை போட்டு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அனுப்பம்மா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்கும் போது அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்தர்பல்ட்டி அடிச்ச மாதிரி ஒரு பதில சொல்லியிருக்காங்க. அதாவது நான் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழையும் போது எனக்கு வயசு பதினெட்டு தான், அதனாலதான் நான் வந்து கவர்ச்சியெல்லாம் நடிக்க மாட்டேன்னு சொன்னேன். அப்ப எனக்கு சினிமா பத்தின புரிதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப எனக்கு சினிமா பத்தி நிறைய புரிதல் வந்துருச்சு, அதனாலதான் நான் கிளாமராவும் லிப் லாக் சீன்ல எல்லாம் நடிக்கிறேன். கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இப்பெல்லாம் நடிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்க இந்த ஒரு சீனை மட்டும் வச்சுட்டு முடிவு பண்ணாதீங்க, படத்தை ஃபர்ஸ்ட் ஃபுல்லா பாருங்க, அதுக்கப்புறமா என்கிட்ட இப்படி எல்லாம் வந்து கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி கவர்ச்சி சீனுக்குலாம் நான் தயார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கேட்டை திறந்து விட்டுருக்காங்க. இவங்க சொல்றதை கேட்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா,
அது வேற வாயி, இது நார வாயி.
உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.